இன்று நாம் பேசப்போகும் சம்பவம் அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணையை அதிர்ச்சியடைய செய்த ஒரு கொடூரமான படுகொலை வழக்கு. இது சாதாரணமான கொலை அல்ல. குடும்ப ரகசியங்கள், துரோகம், பேராசை, மறைமுக சூத்திரதாரிகள் அனைத்தும் பின்னிய ஒரு மர்ம கதைதான். இப்போது இந்த கதையை பார்க்கலாம். 2023 மே மாதம் 30ஆம் திகதி வெள்ளிக்கிழமை, பெரிய நீலாவணை விஷ்ணு கோயில் வீதி. அந்த வீடு அமைதியாக காட்சியளித்தது. ஆனால் அதன் சுவர்கள் சொல்ல முடியாத ஒரு துயரத்தையும் சாட்சியமாக கொண்டிருந்தது. 38 வயதான இரண்டு பிள்ளைகளின் தாயான திருமதி மனோதர்ஷன் விதுசா கழுத்தில் ஆழமான காயங்களுடன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் அவர் கணவர் வெளிநாட்டில் வேலைக்காக தங்கியிருந்தார். வீட்டில் சிசிடிவி இருந்தும் முக்கியமான டிவிஆர் கருவி காணாமல் போனது. இதுவே இந்த கொலை திட்டமிட்டே செய்யப்பட்டதா என்ற சந்தேகத்தை தூண்டியது. விசாரணை முதலில் குடும்பத்தினருக்குள் சிக்கியது. யூன் 25 அன்று வீட்டில் பணியாற்றிய இரட்டையர் பணிப்பெண்கள் கைது செய்யப்பட்டனர். ஆனால் அவர்கள் மீது இருந்த சந்தேகங்கள் போதுமானதாக இல்லை. விசாரணை நின்றுவிட்டது போல தோன்றியது. அந்த நேரத்தில் விதுஷாவின் கணவர் நேரடியாக ஜனாதிபதியிடம், போலீஸ் மா அதிபரிடம், குற்றப்புலனாய்வு பிரிவிடம் கடிதம் எழுதினார். அந்த கடிதம் சமூக ஊடகங்களில் பரவியது. அதில் சூத்திரதாரிகளின் பெயர்கள் வெளிப்படையாக சொல்லப்பட்டிருந்தன. இதுதான் புதிய திருப்பமாக அமைந்தது. அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு DCDP மீண்டும் செயலில் இறங்கியது. குறிப்பாக களுவாஞ்சிக்குடி பகுதியில் உள்ள நகைக்கடை உரிமையாளர் தான் பிரதான சூத்திரதாரி என கண்டுபிடிக்கப்பட்டது. இவர் யார் தெரியுமா? விதுசாவின் கணவரின் தங்கை திருமணம் செய்திருந்த நபரே. ஒருவேளை குடும்ப உறவின் பேரில் நம்பிக்கை வைத்த இடமே படுகொலையின் திட்டம் தீட்டிய இடமாக மாறிவிட்டது. இந்த கொடூரமான திட்டத்தில் அவர் மட்டுமல்ல, அவரின் சகோதரி, நம்பிக்கைக்குரிய பணியாளர்கள் உட்பட பலர் பங்கு பெற்றிருந்தனர். செப்டம்பர் 5 அன்று அந்த நகைக்கடை உரிமையாளரின் சகோதரரும் பணியாளரும் கைது செய்யப்பட்டனர். ஆனால் முக்கியமான சந்தேக நபர் நகைக்கடை உரிமையாளர் தலைமறைவாகி யாழ்ப்பாணத்திற்கு தப்பிச் சென்றிருந்தார். அவரை தேடி DCDP குழுவினர் யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட்டனர். ஆரம்ப கட்ட விசாரணைகள் காட்டியது, இந்த கொலை திட்டம் புதிதாக இல்லையாம், பல நாள் திட்டமாம், திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டதாக தெரிய வந்தது. கொலை நடந்த வீட்டில் டிவிஆர் கருவி எடுத்து செல்லப்பட்டது. அது மட்டுமல்ல, குடும்ப பெண்ணின் முன்னைய கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விவரங்களும் சோதிக்கப்பட்டன. விசாரணையின் ஒவ்வொரு கட்டமும் குடும்பத்தினரின் அதிர்ச்சியை அதிகரித்த வண்ணமே இருந்தது. நம்ம வீட்டுக்குள் நம்பிக்கை வைத்தவர்களை இப்படி செய்தார்களா என்ற கேள்வி ஒவ்வொருவரின் மனதையும் துளைத்தது. வெளிநாட்டில் இருந்த கணவர் மனைவியின் கொலை செய்தி கேட்டு சிதைந்தார். ஆனால் அவர் தளரவில்லை. சமூக ஊடகங்களில் சட்ட ரீதியாக தன்னுடைய மனைவிக்கு நீதி கேட்டு தொடர்ந்தார் வழக்கை.
அவருடைய முயற்சிகள் தான் விசாரணையை திரும்ப கவனமாக்கியது. மேலும் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் கே இப்னு அசாரின் உதவியையும் அவர் உருக்கமாக அவருடைய உதவிக்கு நன்றியும் கூறியிருக்கிறார். இன்று 94 நாட்களின் பின்னர் இந்த கொலை வழக்கு இன்று வரையில் இன்னும் முழுமையாக முடிவடையவில்லை. சூத்திரதாரி என சந்தேகிக்கப்படும் நகைக்கடை உரிமையாளர் இன்னும் சட்டத்தின் முன் நிற்கவில்லை. ஆனால் கைது செய்யப்பட்ட சகோதரரும் பணியாளர்களும் அம்பாறையில் விசாரணைக்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கு எப்படி முடியும்? யார் உண்மையில் குற்றவாளி? நீதியின் கதவு எப்போது திறக்கும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இது இன்னும் கேள்விக்குறியாகவே பார்க்கப்படுகிறது. நீதி தாமதமாகலாம், ஆனால் தப்பிக்க முடியாது. இந்த கொலை வழக்கு எங்களை நினைவூட்டுகிறது இந்த விடயத்தை. நம்பிக்கையின் பேரில் நிழலாடும் பேராசை எவ்வளவு கொடூரமாக மாறக்கூடும் என்பதையே இந்த கதை சொல்லுகிறது. இவ்வாறான கொலை சம்பவங்கள் நம்பியவர்களாலும் நடக்கப்படுகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?